மௌலவி அப்துர் ரவூஃப் கடந்த ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஆற்றிய மீலாத் உரையில் ஏராளமான குஃப்ருகளை அள்ளி வீசியுள்ளார். அவரின் பேச்சில் தடமாட்டமும் ஒழுங்கீனமும் காணப்பட்டன. அவர் எத்தலைப்பில் பேசினாலும் காமலீலை பேச்சை நோக்கிய அவர் பேச்சு செல்லும். சிறுபிள்ளைகள், வயது வந்த பெண்கள் உள்ளிட்டோரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு கணவன் மனைவியின் இல்லறத்தை கூச்சமில்லாமல் வெளிப்படையாக பேசுவார். இதில் இவருக்கு இந்த வயதிலும் அலாதி இன்பம். சபைக்கு வருவோருக்கும் இந்த சரசமான பேச்சை கேட்பதில் துளியும் கூச்சமில்லை. இப்படியான லீலை பேச்சை இவர் வாயால் கேட்பதிலும் இவர்களுக்கு அலாதி பிரியம். சிறு பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் இவர் போதிக்கும் ஞான ரகசியம் இது. ஆகவே இவற்றை ஒருபோதும் தவிர்க்க மாட்டார். இப்படியாக பேசுவதை தவிர்க்குமாறு அவரின் ஆத்மான சீடர்களே கேட்க மாட்டார்கள். இவருடைய பேச்சின் ஆரம்பத்தில் பௌத்த சமயத்தையும் ஹிந்து சமயத்தையும் பின்பற்றுவோர் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருப்பதாக கூறி அவர்களையும் முஃமின்கள் என்று கூறலாம் என்கின்றார். பௌத்தம் ஒரு சமயம் அல்ல. அவர்கள் புத்தரின் போதனையை பின்பற்றுவோர். புத்தரை அவர்கள் சீர்திருத்தவாதியான முனிவராகவே பார்க்கின்றனர். புத்தர் ஒருபோதும் கடவுளை பற்றி கூறவில்லை. பௌத்தர்களிடம் கடவுள் கொள்கை இல்லாதிருக்கும் போது அவர்கள் கடவுளை வணங்குவதாக கப்சா விடுகின்றார். ஹிந்து சமயம் பல கடவுள் கொள்கையை கொண்டது. இந்த மதத்தை பின்பற்றுபவர்களிடத்தில் ஏகத்துவ கோட்பாடு இல்லை. சில முனிவர்கள் ஏகத்துவம் பேசினாலும் அது அவர்களின் சமய கோட்பாடாக பின்பற்றப்படுவதில்லை. அதே நேரம் அல்லாஹுவும் அவனுடைய திருத்தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறிய ஏகத்துவ கொள்கையை அவர்கள் ஏற்கவில்லை. முஸ்லிம்கள் அல்லாஹுவை நம்புகின்றார்கள். இதுபோல் யூத நசாராக்களும் நம்புகின்றார்கள். ஆனாலும் முஸ்லிம்களை மட்டும் முக்மின் முஸ்லிம் என்றும் ஏனையோரை காஃபிர்கள் என்றும் கூறப்படுகின்றன. ஏன்?
ஈமான் என்பது அல்லாஹுவை மட்டும் நம்புவதற்கான பெயர் அல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தி வைப்பதற்குத்தான் ஈமான் என்று மார்க்கம் கூறுகின்றது. ஈமானின் ஃபர்லுகள் ஆறு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவை நம்புதல், மலக்குகளை நம்புதல், வேதங்களை நம்புதல், ரசூல்மார்களை நம்புதல், கியாமத் நாளை நம்புதல், கலா கதரை நம்புதல். இந்த ஆறு விடயங்களையும் சந்தேகமில்லாமல் மனதால் நம்ப வேண்டும். இவற்றில் ஒன்றை மறுத்து ஏனையவற்றை நம்பினாலும் அவர் முஃமின் அல்ல. யூத நசாராக்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி திருத்தூதர் என்று நம்பாத ஒரே காரணத்தால் தான் காஃபிரானார்கள். பௌத்தர்களும் இந்துக்களும் இவற்றில் எவற்றையும் நம்புவதில்லை. தவிர இந்துக்கள் சிலைகளை அல்லாஹுக்கு நிகராக்கி வணங்கி ஷிர்க் செய்கின்றனர். இந்த நிலையில் இவர்களை முஃமின் எனலாம் என்கின்றார் என்றால் இவருக்கு ஈமானை பற்றிய அடிப்படை அறிவு கூட கிடையாதென்றுதானே புரிய வேண்டியுள்ளது. இவரின் இந்த விளக்கத்தை கேட்டும் ஆரம்ப வகுப்பு மாணவனும் எள்ளி நகைப்பானே. ஈமான் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவையை உண்மைதான் என்று மனதால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தி வைப்பதற்கு கூறப்படும்.
ஈமானுக்கு எதிர் குஃப்ர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவற்றில் ஏதாவது ஒன்றில் நபிகளாரை பொய்யாக்குவது குஃப்ராகும். இதுதான் அகீதா நூட்கள் தரும் விளக்கம். மௌலவி அப்துர் ரவுஃப் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தௌஹீத் பேசுவதாக கூறுகின்றார். அவர் மௌலவியாகி ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக இருக்கலாம். இவ்வளவு நீண்ட கால பழுத்த அறிவுள்ளவருக்கு இன்னும் ஈமான் பற்றிய விளக்கம் இல்லாமலேயே தௌஹீதின் அதிஉச்சம் பேச துணிந்தது ஆச்சரியமில்லையா? இதைவிட ஆச்சரியம் தன்னை ஷைக் என்ற தனக்குத்தானே கூறுவதாகும். இவரின் உரையின் அடுத்த பகுதியில் லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின், உங்களில் எவரும் என்னை தனது பெற்றோர் என்னும் தனது பிள்ளை என்னும் அனைத்து மனிதர்களையும் விட அதிகமாக நேசிக்காதவரை உங்களில் எவரும் மூமினாக மாட்டார்கள் என்ற ஹதீதை கூறி அவர் கூறும் விளக்கமும் அவர் பிரயோகிக்கும் வார்த்தைகளும் கேவலமானதும் அருவருப்பானதுமாக இருக்கின்றது. தானும் தனது முரீதுகளும் தனது பிள்ளைகள் மற்றும் பெற்றோரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிகம் நேசிப்பதில்லை என்று கூறாமல் கூறுகின்றார். அதாவது தானும் தன்னோடு இருப்பவர்களும் அப்பட்டமான முனாஃபிக்குகள் என்கின்றார். இதை இவர் சுயபுத்தியில் பேசுகின்றாரா அல்லது கஞ்சாமஸ்தில் பேசுகின்றாரா என்பது புரியவில்லை. இவர் எதை பேசினாலும் அது வேதம் ஞானம் என்று நம்பும் சாம்புராணி கூட்டம் அவரைச் சுற்றி இருக்கவே செய்கின்றது. அடுத்து இவர் உரையில் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்து பள்ளிவாசலில் குவித்த பொருள் பற்றி கூறுகின்றார். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்தீட்டும் குச்சி தும்புக்கட்டு உள்ளிட்ட ஏராளமான பொருட்களை பள்ளிவாசலில் குவித்ததாகவும் அதுவே அனைவரின் குவியலிலும் அதிகமாக காணப்பட்டதாகவும் கூறுகின்றார். இவர் நிகழ்வை தலைகீழாக புரட்டி பேசுகின்றார். தபூக் யுத்தத்திற்காக உணவுப் பட்டங்களை கொண்டு வாருங்கள் என்று நபியவர்கள் சஹாபாக்களிடம் கூறியபோது சஹாபாக்கள் அவரவர்களின் தகுதிக்கு தக்க விதமாக கொண்டு வந்தனர். ஒவ்வொருவரின் குவியல்களையும் பார்த்துவிட்டு இது யாருடையது என்று கேட்க சஹாபாக்கள் உரியவரை கூறினார்கள். உங்கள் குடும்பத்திற்காக எதை வைத்தீர்கள் என்று கேட்டதற்கு சிலர் அரைவாசி, சிலர் மூன்றில் ஒன்று என்று ஒவ்வொருவரும் அவரவர்களின் விகிதங்களை கூறினார்கள். அங்குள்ள தானியங்களில் மிகவும் சொற்பமாக இருந்த குவியலை பார்த்து இது எவருடையது என்று நபியவர்கள் கேட்க இது தன்னுடையது என்று ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். குடும்பத்திற்காக வீட்டில் எதை வைத்துள்ளீர்கள் என்று கேட்டதற்கு அல்லாஹுவையும் இன்னும் அவனுடைய ரசூலையும் என்றார்கள். அதாவது வீட்டில் எதுவும் இல்லை, அனைத்தையும் கொண்டு வந்துள்ளேன். இதை கேட்டதும் அபூபக்கருடைய தானியம்தான் அனைவரின் தானிய குவியல்களையும் விட பெரியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பல்குச்சி தும்புக்கட்டு என்பதெல்லாம் இவரின் கைச்சரக்காகும்.
இந்த விடயத்தை கூற வந்த மௌலவி அப்துர் ரவூஃப் புத்தி தடுமாறி அல்லது நினைவு தடுமாறி மேற்கண்டவாறு கூறுகின்றார். அடுத்து இதுவரை தொழுதும் தனது ஈமான் சரியில்லாததால் தொழுகையில் தனக்கு காட்சி கிடைக்கவில்லை என்பதை ஒப்புக்கொள்கின்றார்.
ஈமானிய வளர்ச்சியில் தானும் பாமரரைப் போன்றுதான் இருக்கும் உண்மையை ஒப்புக்கொள்கின்றார். எவர் தன்னை ஃபனாவாக்கி அல்லாவில் சமாதி கொள்கின்றாரோ அவருக்குத்தான் எல்லாம் ஒருவனின் செயலாகத் தெரியும், வேறில்லை வேறில்லை என்று இவர்தான் கூறுவார். ஹதரத் மன்சூர் ஹல்லாஜ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த நிலையில் இருந்ததனால்தான் அனல் ஹக்கு என்றார்கள். சுய உணர்வில் எவராவது எல்லாம் அவனாகக் காண்பதாகக் கூறினால் அவன் பொய்யன், சிந்தியக் என்றுதான் அத்துஹ்ஃபத்துல் முர்சலா என்ற நூலும் ஏனைய சூஃபிச நூட்களும் கூறுகின்றன. ஒருவர் தனது சுயத்தை அழிப்பாராயின் அவரிடத்தில் வேற்றுமை இல்லை. சுயம் அந்நியத் இருந்தால் வேற்றுமை கண்டிப்பாக இருக்கும் என்று அத்துஹ்ஃபத்துல் முர்சலா என்ற நூலின் ஆரம்பத்தில் எழுதப்பட்டுள்ளது. மௌலவி அப்துர் ரவுஃப் கஞ்சா மஸ்தை சூஃபிச கிதாபுகளில் வரும் ஃபனாவாக கற்பனை செய்து கொண்டுள்ளார் போலும். சூஃபிச ஞானிகள் அல்லாவின் மஸ்தில் கூறுவதும் தான் கஞ்சா மஸ்தில் உளறுவதும் ஒன்றாக கற்பனை செய்து பிதற்றுகின்றார். இவர் பேசும் ஒவ்வொரு பேச்சும் அகில இலங்கை ஜமையத்துல் உலமா சபை வழங்கிய முர்த்தத் ஃபத்வாவை உறுதிப்படுத்துவதாகவே தான் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவான விடயங்களை அறிவார்கள் என்று கூற வந்த அப்துர் ரவூஃப் மௌலவி சாஹிப் அல்லாஹு தஆலா அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மொத்தமாக கொடுத்து மக்களுக்கு பங்கு வைக்குமாறு கூறுகின்றான் என்கின்றார். இதற்கு ஆதாரமாக ஒரு ஹதீஸையும் கூறுகின்றார். இதற்கு பின் இவர் மிக ஆபத்தான கூற்றை கூறுகின்றார். மொத்தமாக பொருளை வழங்கியவர் நுகர்வோர்களை அறிய மாட்டார், சில்லறையாக பங்கு வைத்தவர்தான் நுகர்வோர்கள் அனைவரையும் அறிவார் என்கின்றார்.
இவரின் இக்கூற்றின்படி அல்லாஹு தாலா விவரமாக அறிய மாட்டான், மொத்தமாகவேதான் அறிவான் என்கின்றார். இந்த கூற்றை இதற்கு முன்பும் கூறியுள்ளார். இவரின் புத்தகத்திலும் எழுதியுள்ளார். இதை மறுத்து தக்க ஆதாரங்களுடன் எழுதியுள்ளோம். அதை படித்த பின்பும் தன்னை திருத்திக் கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் குஃப்ரை ஞானமென்று பிதற்றுகின்றார். அல்லாஹு தாலாவின் அறிவில் ஒரு துளிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவாகும். ஆனால் இவரோ அல்லாஹுவின் அறிவை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவு அதிகம் என்கின்றார். இத்தனைக்கும் இவர் பழுத்த அறிவுஜீவியாம். வாயால் கோட்டுவதெல்லாம் அக்கீதா முத்துக்களாம். ஞானக்கடலில் சுழியோடி முத்தெடுப்பவராம். தும்புக்கட்டுக்கு பட்டுக்குஞ்சம் என்ற பழமொழி இவருக்குத்தான் பொருந்துகின்றதோ? அல்லாஹு தாலா மொத்தமாகவும் விரிவாகவும் அறிவான். எந்த ஓர் அணுவும் அவனுக்கு மறையாது என்பது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் அகீதாவாகும். ரவுஃப் கூறும் இந்த கூற்று கலப்பற்ற குஃப்ராகும்.
அல்லாஹும் ரசூலும் ஒன்றுதான் என்ற நம்பிக்கையை அவர் தொடர்ந்து கூறி வருகின்றார். இதற்கு ஆதாரமாக பல ஹதீசுகளையும் திருக்குரான் வசனங்களையும் முன்வைக்கின்றார். அவர் இந்த பேச்சில் முன்வைக்கும் ஹதீஸில் உள்ள தகிடு தத்தத்தை பாருங்கள். அஷாரி குடும்பத்தை சேர்ந்த சிலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பயணம் செய்வதற்கு ஒட்டகத்தை கேட்டார்கள். அப்போது நபியவர்களிடத்தில் ஒட்டகம் இருக்கவில்லை. தன்னிடம் ஒட்டகம் இல்லை என்று நபியவர்கள் கூற அவர்கள் நடந்து சென்று பயணத்தை மேற்கொண்டார்கள். சற்று நேரம் கழித்து நபியவர்களுக்கு அன்பளிப்பாக சில ஒட்டகங்கள் வந்தன. அப்போது கடந்து சென்ற அஷாரிகளை அழைத்து ஒட்டகத்தை கொடுத்துவிட்டு, இதை அல்லாஹுதான் தந்தான் என்றார்கள். இந்த ஹதீஸை ஆதாரமாக கொண்டு அல்லாஹும் ரசூலும் ஒன்று என்கின்றார் இந்த கஞ்சாமடையன். ஓர் உதவி அல்லது கார்மானம் எதிர்பாராமல் நிகழ்ந்தால் அதை அல்லாஹுவின் பக்கமாக சேர்ப்பது வழமை. மார்க்கம் தெரியாத மடையனும் கூட ஓர் ஆபத்திலிருந்து எதிர்பாராத விதத்தில் பாதுகாக்கப்பட்டால் அல்லாஹுதான் என்னை காப்பாற்றினான் என்று கூறுவான். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒட்டகத்தை கேட்டபோது நபியவர்களிடம் ஒட்டகம் இருக்கவில்லை. பின் எதிர்பாராத நிலையில் ஒட்டகம் நபியவர்களுக்கு அன்பளிப்பாக கிடைத்தது. இதை அல்லாஹுவின் தரப்பால் கிடைத்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை திரிவுபடுத்தி அல்லாஹ்வும் ரசூலும் ஒன்று என்று கூறியதாக இவர் கப்சா விடுகின்றார் எனில் இவரின் புத்தியையும் புரிதலையும் என்னவென்பது? இவ்வாறுதான் இவருடைய இது தொடர்பான ஏனைய விளக்கங்களும் உள்ளன. ஒரு செயலில் மனித ஆற்றல் தொடர்பு படாமல் அச்செயல் நிகழுமாயின் அச்செயலை அல்லாஹ்வின் பக்கமாகவே சேர்க்கப்படும். இதனைத்தான் மூஜிசாத் கராமத் என்கின்றோம். ஆனால் இவரோ அச்செயல் வெளிவந்தவரையே அல்லாஹ்வாக்குகின்றார். ரவுஃப் மௌலவி புத்தி பேதலிப்பு புலம்புவதையெல்லாம் ஞானமாக கேட்டுக்கொண்டிருக்கும் முட்டாள் கூட்டத்தை எண்ணி வருத்தப்படுவதா ஆச்சரியப்படுவதா என்று புரியவில்லை. தான் விழுந்த படுகுழியில் தன்னை நம்பியுள்ளவர்களையும் வீழ்த்த வியூகம் அமைக்கும் ரவுஃபின் சதிகளை புரியாமல் ஏமாந்து பின்னால் செல்கிறது ஒரு பெரிய முட்டாள் ஏமாளி கூட்டம். இந்த ஏமாளிகளுக்கு நல்ல புத்தியையும் ஹிதாயத்தையும் வல்ல ரஹ்மான் வழங்க வேண்டுமென்று துவா கேட்போம்.